நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா புன்னக்காயல் வரைக்கும் வந்திருக்கோம். யாருக்குன்னா இது முந்தைய பதிவு போட்டிருப்போம். அதுக்கடுத்து அங்கே தான் வந்திருக்கோம். ஏன்னா எங்கிட்டுமே மீன் கடி கிடையாது. சபிக்கு பாறையாவது அடிக்க, சரி சபிக்கு பாறையாவது பிடிப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம தலைக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு, தலைக்கு என்ன மீன் அடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப பெருசாக இழுக்கலாம் செய்யலன்னாரு. அநேகமாக ஏதாவது குட்டி குருமாவாக தான் வரும்னு என்னோட கெஸ்ஸிங்கி. இல்லைன்னா அங்கிட்டு அலசும். இல்லை இல்லை வெள்ளையா தெரியுதுல்ல, அந்த வருது பாருங்க, தெரியுதுங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏய் பாறைக்குட்டி தான், தெரியுதுங்களா? நைட் நேரத்தில் உங்களுக்கு காட்ட முடியல. இப்போ நான் தண்ணிக்குலேருந்து ரிட்ரைவ் பண்ணுறதே காட்டியாச்சு. தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. பைப்பு கிட்ட வந்துட்டா நம்ம எடுப்பார் பாருங்க. எவ்வளோ பெரிய மீன், ஏன் சண்டாளத்தனம்.
இல்ல, அந்த மீன் முழுங்கி இருக்கிற முள்ள பாருங்க.
சரி அவ்வளோதான். சரி இதை நம்ம உசுப்பறை கொடுத்துல
ஆ
நாங்கள் இன்றைக்கி இற தூண்டி கொண்டு வந்திருக்கோம். அதில் குத்தி உயிரோட ஓட விட போகிறோம்.
ம்
அப்படி செய்வோம். ஏதாவது செப்பலி பிடி பிடிக்கும்ல. ஆமாம் இழுக்காரு.
அதேதான்.
அதே தான் அதே தான் அதே தான் அதே தான் வரான். அதே தானே அதுன்னு நினைக்காதீங்க, அதே சைஸில் வருது. வேறு எது வருங்க.
ஓட்டோன்னு இருக்கான்.
Shameless beggar.
முனையில தான் அடிச்சிருக்கான். நான் இவன் முனையில தான் அடிச்சிருக்கான்.
Right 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 right.
இறைய முழுங்கிட்டான் பாருங்க.
பார்த்தீங்களா அடுத்த பாறை பிடிச்சிருக்காரு. அவரு தான் பாருங்க, வந்தாலே பாறை அவர் தான் பிடிக்காரு. அது எதில் பிடிக்காரு தெரியுமா? பூச்சி சங்கில தான் பிடிச்சிட்டு இருக்காரு.
போச்சு போச்சே இருக்க.
ரைட்டு, அப்படியே பறக்கி பறக்கி போடும். இன்றைக்காக ஒரு 10-15 பாறை அடிக்க முடியாத பார்ப்போம். சின்ன சின்ன பாறை அடித்தாலும்.
இவன் நல்லா ஆக்டிவாக இருக்கான். இவனையும் குத்தி போட்டுற வேண்டியதான்.
இதுக்கு முன்னாடி பிடிச்ச பதிவுலலாம் இவர் தான் பிடிச்சாரு. சைஸ் சைஸ் பாறையாக, கொஞ்சம் சைஸ் பாறையாக பிடிச்சாரு. இப்போ பொடி பாறையாக அவர் தான் பிடிக்காரு.
பார்த்துருவோம் அவனை.
நண்பா, ஒரு சில நண்பர்களை முள் கட்டுறதை கேட்கிங்க. நான் முள் கட்டுற காட்டுறேன். எல்லாத்துக்குமே இதே மெத்தேடு தான். இதாக இருக்குல்ல இந்த மெத்தட், இதை மடிச்சிக்கோங்க. நான் இதில் வந்து 80 பாயிண்ட் யூஸ் பண்ணுறேன். இது 8 நம்பரா? 8 நம்பர் முள்.
8.
அதாவது பருவட்டு மீனுக்கு போடுறோம், உசுப்பறை போடுறோம். இந்த இருக்குல்ல இந்த எண்டை இவ்வளோ தான். இந்த சுற்றி சுற்றி இந்த நாட்டு வந்து இது மேலே ஏறி விழணும். இந்த விழுந்துட்டா இப்படி விழுந்து இங்கிட்டு வரிசைப்படியாக வரணும். இந்த வருதுங்களா? உங்களுக்கு வரி தெரியுதா? இதே மாதிரி ஒவ்வொரு வரியாக கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த இடத்த பிடிச்சிக்கிறணும். இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு நம்ம இந்த இதில் மடிச்சு வச்ச இடம் இருக்கா, அது உள்ளே ஹோல்ட் பண்ணி உள்ளே விட்டுறணும். இந்த இடத்துல இப்படி உள்ளே விட்டுறணும். இப்படி உள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடம் வெளியே வந்துடும். இப்படி வந்த உடனே இந்த இடத்த பிடிச்சி வெளியே இழுக்கணும். இங்கிட்டு உள்ளதை இழுத்துட்டு இந்த முனையை பிடிச்சி லேசாக ஒரு கடி கடிச்சிங்கன்னா அந்த இறுக்கிட்டு பாருங்க. தெரியுதுங்களா எவ்வளோ அழகாக நாட்டு வந்துட்டுன்னு? இவ்வளோதான். நாட்டு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் கொடுக்குற டைட்டில் தான் இருக்குது. எவ்வளோத்துக்குள்ளே டைட் குடிக்கணும் அவ்வளோத்துக்குள்ளே இறுக்கிக்கிறோம். நம்ம இந்த எண்டை மட்டும் கட் பண்ணி விட வேண்டியான்.
இவ்வளோ தான் முள்ளு கத்துற மெத்தேடு. சிசரை போட்டு எதுவும் வெட்டாதீங்க. இந்த மாதிரி நம்ம கழுட்டு கடிச்சோம்னா மழுங்கி போய் நிற்கும், உள்ளே உருவி போகாது. இல்லைன்னா லைட்டரை வச்சு இலக்கி விட்டுறணும். அப்படி செஞ்சுக்கோங்க. இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த இருக்குல்ல இவ்வளோ தூரம் எடுத்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிட்டோம். எதுக்கு கட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு சொல்கிறேன். அந்த சிவிலுங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சிவில், அதாவது வெயிட் போடணுமான்னு கேட்கிங்க. இப்போது உசுப்பேரைக்கு தான் போட போகிறோம். இந்த மாதிரி வெயிட்டான சிவில் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெயிட் போடனாலும் போடலாம். நீங்கள் சிவில் போட்டிங்கன்னா நரம்பு ரொட்டேஷன் ஆகாது. இந்த த்ரெட் த்ரெட்டாக வரும்ல, அது வராது. அதுக்குள்ள உள்ளே விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த நாட்டை பிடிச்சி இப்படி சுற்றணும். ஒரு சில நண்பர்கள் கேட்காங்க, அதுக்காக தான் நான் சொல்லி காட்டுறேன். நிறைய பேருக்கு தெரியும் கட்டுறது. இந்த நாட்டை கொண்டு வந்து இதுக்குள்ளே விட்டுற வேண்டியதான். அந்த பிடிச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது உள்ளே விட்டு இதுக்குள்ளே விட்டு எடுக்க வேண்டியதான். எதில் வந்திருக்குன்னு தெரியுதுங்களா? இப்படி உள்ளே விட்டு எடுத்துட்டு இந்த இடத்த ஹோல்ட் பண்ணணும். அவ்வளோதான். என்ன இழு இழுத்தாலும் போட்டுங்க. இந்த உருவிட்டு நான் சக்குன்னு வந்துட்டா நாட்டு, அவ்வளோதான். கட் பண்ணி விட்டாச்சு. இனிமேல் இந்த முள்ளை கொண்டு வந்து இதில் இணைச்சிருவோம். இது எதுக்காக அப்படின்னா, மீன் அடித்து ரொட்டேஷன் ஆகும்போது இந்த திருகு வேலை செய்யும். அதுக்காக தான் இந்த திருகு போடுறோம். இல்லைன்னா நரம்பு வந்து த்ரெட் ஆகிட்டே போகும். இப்போ அதே மெத்தட் தான். உள்ளே விட்டுருக்கோமா, இது உள்ளே விட்டுருக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உள்ளே தான் கிடக்குன்னு. இந்த திருகு வந்து சுற்றும், அதனால் இந்த இடத்த பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு இந்த ரொட்டேஷன் பண்ணணும். தெரியுதுங்களா? ஒரு 4 சுற்று 5 சுற்று சுற்றிட்டு இந்த ஹோல்ஸ் உள்ளே தெரியும் உங்களுக்கு. இதில் விட்டுற வேண்டியதான். இது எல்லா வகையிலும் இந்த நாட்டு தான் அதிகமாக யூஸ் ஆகும். புதுசாக நாட்டில் இன்னும் யோசனை பண்ண வேண்டாம். இதுவே உங்களுக்கு பெரிய பிரயோஜனமாக இருக்கும். இவ்வளோ தான் முள் கட்டுறது பார்த்தீங்களா? ஒரு சிவில் நல்லா வெயிட்டான சிவில் போட்டிருக்கோம், ஒரு முள். இவ்வளோ தான் நம்ம இற தூண்டிக்கு போடுற கான்செப்ட். சரிங்களா? இதே போல் வேறு தூண்டில் நான் கட்டுறது காட்டுறேன் உங்களுக்கு. ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? ஓகே. இந்த மீன் அடிச்சிருக்கு, என்னன்னு பார்ப்போம்.
பார்த்து மீன் வருது.
எனக்கு மீன் தெரியல. அதில் மீன் வருது.
எனக்கும் தெரியல. ஏன் வருவான்?
வருது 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 வருது.
சரி, அதே தான்.
இந்த வருது பாருங்க.
இது வேற மாதிரி இருக்கு. அதே தான்.
பாறை தான், பொடி பாறை அன்னைக்கு.
ஓடி பாறையா தான்.
சா பெரிய பாறையாக வரும்னு பார்த்தா சின்ன சின்ன பாறையில அடிக்கி. தலை இறைய பிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. இறைய பிச்சுட்டுலாம் போல, அவன் தின்னுட்டான், முழுங்கிட்டான்.
நான் யாரா எடுத்துட்டுன்னு நினைச்சேன். ஏ அப்பா, முள்ளு இந்த முள்ள முழுங்குதாப்பா உள்ள.
முள் எவ்வளோ பெரிய முள் தெரியுமா நண்பா? முள்ளை காட்டு, முள்ளை காட்டுங்க.
முழு முழுமே உள்ளே இருக்கு.
ஐயோ
சண்டாளதனம் முழு முழுமே உள்ளே இருக்கு நண்பா. அப்படியே எடுங்க வெளியே பார்ப்போம். இது அவ்வளோதான், இறக்கி போட முடியாது, செத்து போவோம்.
இது செத்துரும்.
தூக்குங்க தூக்குங்க, பார்த்துக்கிடுவோம். ஏதாவது கறிக்கு ஏதாவது வேணும்ல. இன்னைக்குள்ள மீன் விலைக்கு நம்ம பொறுத்து தான் சரியான விலை இன்னைக்கு.
ஆமாப்பா, ஒருத்தர் தான் பார்த்தேன். இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஆமாம், இன்னைக்கு நாங்களே மீன் இவ்வளோ பிடிக்கும். ஹார்பர் பீச்சில் போய் சரியான ரேட்டு மீன். இன்னைக்கு காலையில் தெரு தெருவா அலைஞ்சு ஒன்றும் பிடிக்க முடியல நண்பா. கடைசி அந்த ஸ்பாட்டு தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இதில் ஒரு பதிவு போட்டிருப்போம். அதில் முள் சைஸை காட்டுங்க. இதில்
உள்ள வரும்
முள்ளை பாருங்க, எவ்வளோ பெரிய முள்ளுன்னு.
எவ்வளோ பெரிய முள்,
அவ்வளோ பெரிய முள்ளை ஒழுங்கிருக்கான்னு பார்த்துக்கோங்க.
உள்ள ஃபுல்லாக போயிருக்கு.
மெழுக்குன்னு எடுத்திருக்கான். ரைட்டு. அண்ணன் போடுற தூண்டி செட்டப் எப்படின்னா, இப்போ கட்டினோம் பார்த்தீங்களா, அதே மாதிரில சின்ன முள் சின்ன சிவில் போட்டு கட்டியிருக்காங்க. இதில் வந்து வெயிட் எதுவுமே கிடையாது. நம்ம ஓடுற தண்ணிக்கு அப்படியே விட்டுருவாங்க. இந்த ஓடுற தண்ணி ஓடுற தண்ணிக்கு அப்படியே விட்டுருவாங்க. விடும்போது தான் அப்படியே அடிக்கும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு கீழே போகாது. வெயிட் போட்டால் தானே கீழே போகும்னு கேட்பீங்க. அப்படியே பாதியிலே நிற்கும், மேலே மிதக்கவும் செய்யாது. ஓரளவுக்கு அது அப்படியே மிதந்துக்கிட்ட மாதிரி நிற்கும். அந்த டயத்தில் தான் அடிக்கும். அது ரோல் பண்ணி வச்சுருக்க டூல்ஸை பார்த்தீங்களா? குவார்ட்ரு பாட்டில் நேற்று உள்ளே விட்டுட்டாங்க.
வேற வழி இல்லை.
அந்த பைப்புக்குள்ளே இடையில வந்த நேற்றுல இடையில வரும்போது விட்டுட்டாங்க. அதனால் அந்த குவார்ட்ரு பாட்டிலை சுற்றி வச்சு போட்டுட்ருக்காரு.
அன்னைக்கு ஏதோ இருந்துச்சு சுத்துறதுக்கு,
அதே வச்சு மைண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா?
அது நல்லா இருக்கு ஹேண்டில் பண்றதுக்கு.
ம். சரி, அடுத்து ஏதாவது மீன் அடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். நண்பா, நம்ம யாருக்குன்னா முந்தின பதிவு அங்கே போட்டுக்கிருந்தோம். இதே பதிவில் அங்கே போட்டுக்கிருந்தோம். தலை வந்து ஒரு சின்ன சின்ன பாறை குட்டி பிடிச்சாரு. அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்துட்டோம். நம்ம ஏரியாவுக்குள்ளே எப்பவும் போடுற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. செப்ளி என்ன லூரில் பிடிச்சிருக்கோம்னா இந்த லூரில் தான் பிடிச்சிருக்கோம். ப்ரைஸ் சொல்லலான்னு கேட்டிங்கன்னா ப்ரைஸ் மாறுபடும். ஒவ்வொரு நேரமும் ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும். நான் அடிக்கிற லூர் எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக காட்ட தான் செய்கிறேன். பார்த்து போடுங்க, எதில் கடிக்குன்னு பார்த்து. நல்லா அடியே இருக்கும். நல்லா அடியாச்சு.
ம் ம்
செம்ம ஊக்கம்.
ம் ம் எடுத்தாச்சு.
நல்ல சைஸ் இருந்துச்சு, நல்ல சைஸ் தான். சரி ரைட்டு, அடுத்து எதாவது கடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். தலையும் ராடன் ரீல் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது பண்டாரி அடிக்காகலான்னு பார்ப்போம். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுவாரஸ்யமாக இருக்கும்னு நான் நம்பி போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் எஃபோர்ட் போட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியல நண்பா. இப்போ என்னால் நிறைய நண்பர்கள் கேட்கிங்க, ரெகுலராக வீடியோ கொடு வீடியோ கொடுன்னு. மீன் கடி கிடையாது. மீன் கடி இருந்தால் தானே உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கொடுக்க முடியும். மீன் கடி இல்லைன்னொடனே உங்களுக்கு கொடுக்க முடியல. அதான் ஒரு மெயின் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம மீன் கடியை நல்லா விழும்போது உங்களுக்கு ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். சரிங்களா? ஓகேவா?
இந்த பாருங்க, நம்ம அடுத்து ஒரு பண்டாரி பிடிச்சிருக்கோம். சின்ன சைஸ் தான் மாட்டி இருக்கு, பெருசு இல்லை. ஒரு 1/4 கிலோ சைஸ் தான் இருக்கும். நல்லா முரட்டு சைஸ் அடிக்கணும் பார்த்தா தலை என்னென்னா ஒரு லைன் அத்துட்டேங்காரு. நாங்கள் இற குத்தி விட்டு வந்தோம். இல்லை இல்லை, நான் முள் கட்டுறது வந்து கடைசியாக சேர்த்துருக்கேன். அந்த முள் கட்டி நாங்கள் வந்து உள்ளே போட்டோம், இற மீன் போட்டு. அதை அத்தி எடுத்துகிட்டு போயிட்டு பதறி போய் நிற்காரு, ஐயோ போச்சே அப்படின்ட்டு. நம்ம ஏதோ ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம் நண்பா. வந்ததுக்கு கறிக்காய் பிடிக்கணும்ல. நம்ம தூத்துக்குடி ஏரியாவில் ரிசல்ட்டே இல்லை. எங்கேயாவது ஏதாவது கறிக்காய் பிடிக்கும், அங்கே ஒன்றுமே கிடையாது. சரி, அடுத்து ஏதாவது மீன் கடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். தலை வந்து செத்த மீனை குத்தி உள்ளே போட போகிறேன்னு இருக்காரு. அதில் ஏதாவது கடிச்சாலும் காட்டுறேன், சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புன்னக்காயல் நானும் தலையும் வந்தோம். வந்து பிடிச்ச மீனை பாருங்கள், எவ்வளோதான் மீன் பிடிச்சிருக்கோம். மீன் இறக்கம் எங்கேயுமே இல்லை. இதே போல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.